ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, என் புள்ள காலேஜ் ஃபஸ்ட் இயர் போயிடுச்சு, காலையில் எழுப்புனா எந்திரிக்க மாட்டேங்குது, என்னை திட்டுது, நான் திட்ட வேண்டிய இடத்துல என்னை திட்டுது, இது எப்படி நான் மாறணும், என் புள்ள தானே மாறணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டு. அப்போது காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிற வரைக்கும் எப்படி வளர்த்துனாங்க, எப்படி பழக்குனாங்க? அப்போ ஒரே நாளையில் இவங்களை மாற்ற முடியுமா? வளர்த்திட்டாங்க, பழக்கிட்டாங்க, எப்படி இருக்கணுங்கிறது பழக்கலையல்ல. அப்போ அந்த பழக்கறதுக்கு தனியாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கொடுக்குற ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணுறப்போ அவங்க பழக்கத்தின் அடிப்படையில் இதுக்கு அடாப்ட் ஆவாங்கன்னு சொல்லி சில தெரப்பிகள் கொடுத்து அவங்கள வெளியில் கொண்டு வரோம். இந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறது எல்லாமே மற்றவங்களுக்கு புரியும்னு நினச்சிக்கிட்டு ஒரு தடவை சொன்னால் புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்ம நினைக்கிறது தான் நிறைய இடங்கள்ல நம்ம ஃபெயிலியர் ஆயிடுறோம். அது நம்ம குடும்ப சூழலையும் சரி, அலுவலக சூழலும் சரி, வெளியில் சமூகத்துலேயும் சரி, ஒரு தடவை சொன்னால் புரியாது. ஏன்னா அவங்களோட அறிவு பதிவு ஒரு வயசுலேருந்து அவங்க ஏஜ் வரைக்கும் இருக்குது. அந்த அறிவு பதிவில் தான் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு 100 அர்த்தம் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம சொன்ன அர்த்தம் வேறையாக இருக்கும், அவங்க எடுத்துக்கிட்ட அர்த்தம் வேறையாக இருக்கும். இதனால தான் பல இடங்கள்ல முரண்பாடுகள் வருது, சங்கடங்கள் வருது, விலகல்கள் வருது, இந்த உறவே வேண்டான்னு விட்டுட்டும் போயிடுறாங்க. அப்போ மாற்றம் வேணும்னா ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம மாற்றிக்கணும், தக அமைச்சுக்கணும். அப்போ நம்ம ஹாப்பியாக லைஃப்பை ரன் பண்ணிட்டு போக முடியும்.